Siragadika aasai serial அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். முத்து வந்து டாக்ஸி வந்து ஓட்டிகிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் ரோகிணிக்கு தெரியுது. ரோகிணி ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க. நம்ம எப்படி எல்லாமோ பிளான் போட்டு இவ்வளோ பணம் செலவு பண்ணி வந்தோம், நம்மளுடைய பிளான் எல்லாமே இப்படி சொதுப்பல் ஆயிடுச்சு, இப்போ என்ன பண்ணுறது ஒன்றுமே புரியலன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரொம்ப ரொம்பவே குழப்பத்தில் வந்து இருக்காங்க. அப்போ ரோகிணியோட அம்மா கால் பண்ணுறாங்க. ரோகிணி, நீ என்ன பிளான் பண்ணி என்ன பண்ணன்றது எனக்கு எதுவுமே தெரியல, ஆனாலும் நீ வந்து ஏதோ ஒன்று முயற்சி பண்ணியிருக்கேன்றது மட்டும் எனக்கு நல்லாவே தெரியுது. உன்னுடைய முயற்சி இப்படி ஸ்பாயில் ஆயிடுச்சுன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. அதை பற்றியெல்லாம் உனக்கு என்னம்மா கவலை, நான் வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறத தானே நீ நினச்சிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு ரோகிணி அவங்க அம்மா கிட்ட முகத்தை காட்டுறாங்க. என்னடி இப்படியே பேசிட்டு இருந்தா உன் அம்மாவுக்கு உடம்பு முடியாத போயிட போது, நீ பேசிட்டு இங்கிருந்து போனதுக்கு அப்புறமா உன்னுடைய அம்மாவுக்கு வந்து தினமும் வர்ற நெஞ்சு வலியை விட அதிகமாக உன் அம்மாவுக்கு நெஞ்சு வலி வந்துருச்சு தெரியுமான்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் ரொம்பவே வந்து ஷாக் ஆகுறாங்க. என்ன சொல்கிற அம்மா, உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை இல்லை நான் ஏதோ இருக்க கோபத்தில் ஏதோ ஒன்று பேசிட்டேன், மன்னிச்சிடுமான்னு சொல்லிட்டெல்லாம் இருக்கேன். தேவை கிரிஷ் வந்து நல்லா இருக்கணும், கிரிஷை மட்டும் கடைசி வரைக்கும் நீ கைவிடாத, அப்படி பண்ணால் மட்டும் எனக்கு போதும் நல்லா சொல்லி ரொம்பவே வருத்தமாக ரோகிணியோட அம்மா பேசுகிறாங்க. ரோகிணிக்கு அவங்க அம்மாவை சமாளிக்கிறதா இல்லை இந்த பிரச்சனையை சமாளிக்கிறதான்னு தெரியாமல் ரோகிணி ரொம்பவே கவலையில் இருக்காங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க.